இந்த செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு பாருங்கள். இது வந்து திருஷ்டி கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் குச்சி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரே குச்சி காம்பு காம்பாக அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து முனையில் இலை இருக்கும். இலை வந்து ரொம்ப பொடிசாக இருக்கும். இந்த கள்ளி திருஷ்டி கள்ளியை வந்து வீட்டில் வச்சோம்னா நல்லதாமா. அதாவது வீட்டுக்கு திருஷ்டி விழாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கிராமத்தில் உள்ள கூற்று இது. அதுபடி நாங்களும் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு தொட்டியில் அதை ஒரு குச்சியை மட்டும் ஒடிச்சிட்டு வந்து வச்சோம். அது தழைஞ்சிருச்சு. இதுமாரி இதில் வந்து ஒரு குச்சி ஒடிச்சிட்டு வந்து வச்சாலே அது நல்லா தழைஞ்சிரும். அந்த இலையை பார்த்தீங்களா, குட்டியோண்டாக இருக்கும், அழகாக இருக்கும். இது பூக்குமா என்னங்கிறது தெரியல, பெருசாக வந்தால் தான் தெரியும். ஓகே.